பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். துக்கத்தோடு இருக்கிறீர்களா? பாரத்தோடு இருக்கிறீர்களா? என்னுடைய துக்கம், வியாகுலம், வேதனை எப்பொழுது மாறும்? நான் கண்ணீரோடு எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறேன். இந்த கண்ணீருக்கு எப்பொழுது விடை கிடைக்கும்? இந்த கண்ணீருக்கு எப்பொழுது ஒரு மாறுதல் கிடைக்கும்? என் குடும்பத்தில் துக்கமாய் இருந்து கொண்டிருக்கிறேனே. பிள்ளைகளை குறித்தான துக்கம், புருஷனை குறித்தான துக்கம், பல பிரச்சனைகளை குறித்தான துக்கம், சூழ்நிலைமையே துக்கமாய் இருந்து கொண்டிருக்கிறதே. என் துக்கத்திற்கு ஒரு விடுதலை கிடைக்காதா என்று தேவ சமூகத்தில் அனுதினமும் போய் அமர்ந்திருந்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று. ஆவியானவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், யோவான் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், துக்கத்தோடு இருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் சந்தோஷமாய் வாழுவீர்கள். உங்கள் குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், ஒரு நன்மை, ஒரு மகிழ்ச்சி உண்டாக போகிறது என்று ஆவியானவர் இன்றைய காலை பொழுதில் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசிக்கொண்டிருக்கிறார். நான் அநேக நாட்களாய் துக்கத்தோடு இருந்து கொண்டிருக்கிறேன். பிள்ளையை குறித்தான துக்கம், ஒரு வேலை இல்லை, ஒரு பலவீனம், எந்த காரியம் செய்தாலும் தோற்று போய் கொண்டிருக்கிறது. என்னை பார்த்து அநேகர் அவமானப்படுத்துகிறார்கள், வெட்கப்படுத்துகிறார்கள், நிந்தனைக்குள்ளாக்குகிறார்கள். இவைகளையெல்லாம் பார்க்கும்போது என் உள்ளம் உடைக்கப்பட்டு துக்கத்தோடு நான் வீட்டுக்குள்ளாடியே வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறேனே. என் கடன் பாரம் எப்பொழுது மாறும்? நான் அதிகமாய் பிரயாசப்படுகிறேன், ஆனாலும் ஒன்றையும் ஆண்டவரே செலவழிக்க முடியாதபடிக்கு எல்லாவற்றையும் கடன்காரன் வட்டிக்காக போய்கொண்டிருக்கிறதே என்று அழுது கொண்டிருக்கக்கூடிய சகோதரியே, சகோதரனே, உன்னை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் பொருளாதாரத்தில் ஒரு மேன்மை உண்டாக போகிறது, உனக்குண்டான நன்மைகள் வந்து சேரப்போகிறது, தடைபட்டு நிற்கக்கூடிய காரியங்களில் ஒரு ஜெயத்தை நான் தரப்போகிறேன். நீ இவ்வளவு நாளும் கண்ணீரோடு துக்கத்தோடு இருந்தாய் அல்லவோ, என்னுடைய காரியத்தில் ஒரு மாற்றம் வராதா, எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதான்னு சொல்லி நீ அழுத நாட்கள் உண்டல்லவோ. ஆண்டவர் சொல்லுகிறார், உன் துக்கத்தை நான் பார்த்திருக்கிறேன் மகளே, உன் துக்கத்தை நான் பார்த்திருக்கிறேன் மகனே, இனி நீ சந்தோஷமாய் இருப்பாய். உலகம் உன்னை பார்த்து சிரிக்கத்தான் செய்யும், உலகம் உன்னை பார்த்து கை கொட்டி சிரிக்கத்தான் செய்யும், ஆனாலும் நான் உன்னோடு கூட இருந்து உன் துக்கத்தை நான் மாற்றி உன்னை நான் பலப்படுத்துவேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசிக்கொண்டிருக்கிறார். எத்தனை பேர், ஆண்டவரே என் குடும்பத்தில் அந்த துக்கம் மாறட்டும் ஆண்டவரே, நான் இனி துக்கமுகமாய் இருக்க விரும்பலை ஆண்டவரே, நீர் என் குடும்பத்தில் வாருங்கப்பா, என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சத்ருவின் கிரியைகள் அழிக்கப்படட்டும் ஆண்டவரே, என் குடும்பம் சிரித்து ரொம்ப நாள் ஆகுது ஆண்டவரேன்னு சொல்லி எத்தனை பேர் வாஞ்சித்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அந்த அபிஷேகத்தை ஊற்றி தரப்போகிறேன். பிள்ளைகள்னால துக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ, கீழ்ப்படியாமையினால துக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ, புருஷனால துக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ, என் புருஷன் குடிச்சிட்டு வாரா, என் புருஷன் என்னை அடிக்கிறான், என் புருஷன் என்னோடு கூட பேசலை, என் புருஷன் அடுத்த யாரோ ஒரு நபரோடு பேசி கொண்டிருக்கிறான்னு சொல்லி தினம் தினம் அழுது விழித்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாற்றப்படுகிறது. யாரிடத்துல நான் பேசணுமோ அந்த நபரிடத்துல நான் பேசுவேன், அந்த இருதயத்தில் நான் பேசுவேன். அந்த இருதயம் திருக்கும் கேடுள்ளதமாய் இருக்கிறதுனால நான் அந்த இருதயத்தில் பேசுவேனே, ஆனால் அந்த இருதயம் பரிசுத்தமாக்கப்படும், உன் அண்டையில் வந்து சேரும். நீ விரும்பிய நபர்கள் உன்னை விட்டு போயிருக்கலாம். நான் அதிகமாய் ஆசை வைத்தேன், அந்த நபர் என்னை விட்டு போனதுனால இப்பொழுது நான் துக்கத்தோடு இருந்து கொண்டிருக்கிறேனே, நான் மரணத்துக்குள் ஆக்கப்பட்டு கொண்டிருக்கிறேனே, என் ஜீவன் போகட்டும் என்று நீ சொல்லிக் கொண்டிருக்கிறாய் அல்லவோ. ஆண்டவர் சொல்லுகிறார், ஜீவனை தந்தவர் நான், ஜீவனோடு இருக்கத்தான் நான் உன்னை வைத்தேனே தவிர அந்த ஜீவனை மாய்த்து கொள்வதற்கல்ல. உன்னை நான் சந்தோஷமாக வைப்பேன். உன் துக்கம் உன் குடும்பத்தில் வந்து இருப்பது இல்லை, அந்த துக்கம் மாற்றப்படும் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசிக்கொண்டிருக்கிறார். சத்ருவின் திட்டங்கள் உன் குடும்பத்தில் செயல்படுவதில்லை, சத்ருவின் திட்டங்கள் உன் குடும்பத்தில் உலாவுவதில்லை. சத்ரு உன் குடும்பத்தை அழிக்கணும், உன் குடும்பத்தை மேன்மைப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி அவன் எதிரிடையாய் நின்று கொண்டிருக்கிறான் அல்லவோ. அநேக காரியங்களை அவன் தோற்று போக பண்ணுகிறான் அல்லவோ. ஆண்டவர் சொல்லுகிறார், அவனுடைய திட்டங்களையும் தீர்மானங்களையும் முறியடித்து இயேசுவின் நாமம் அந்த இடத்துல உயர்த்தப்படும்படியாய் நீதியின் சூரியன் உங்கள் மத்தியில் உதிப்பேன் என்று ஆவியானவர் பேசிக்கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே நீர் என் உள்ளத்தில் வாரும், என் குடும்பத்தில் வாரும், நீதியின் சூரியன் என் குடும்பத்தில் தங்கி தாபரியும், அந்த வெளிச்சம் எங்களோடு கூட பிரயாணம் பண்ணட்டும்னு சொல்லி கேட்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் பதில் கொடுத்து கொண்டிருக்கிறார். நான் உங்களோடு கூட இருப்பேன், பயப்படாதே, உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும், இனி நீ துக்கமுகமாய் இருப்பதில்லை, உன் வருத்தங்கள் யாவும் மாறி போய்விட்டது என்று ஆவியானவர் வாக்குத்தத்தமாய் குடும்பத்தோடு ஆண்டவர் பேசிக்கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆவியானவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று சொல்லி அழகான ஒரு வாக்குத்தத்தம் தந்தீங்க ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த துக்கங்கள் மாறட்டும் ஆண்டவரே. அந்த பலவீனத்தை குறித்து துக்கத்தோடு இருக்கிறோம், அந்த பலவீனம் மாறட்டும். அந்த ஸ்கின் ப்ராப்ளத்தை குறித்து நாங்கள் துக்கத்தோடு இருக்கிறோம், அந்த துக்கம் மாறட்டும் ஆண்டவரே. அப்பா, மன அழுத்தத்தினால இருக்கக்கூடியதுனால துக்கத்தோடு இருக்கிறோம், அந்த துக்கம் மாறட்டும் ஆண்டவரே. நீர் எங்கள் குடும்பத்தில் வருவீரே ஆனால் எங்களுக்கு உண்டான அந்த துக்கத்தில் இருந்து கர்த்தர் எங்களுக்கு விடுதலை தருவீர் என்பதை நாங்கள் விசுவாசித்து ஜெபித்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. நீர் அற்புதங்களை செய்வீராக. நாங்கள் இனி துக்கமுகமாய் இருப்பதற்கல்ல ஆண்டவரே, நாங்கள் சந்தோஷமும் சமாதானமும் மகிழ்ச்சியும் களிப்புமாய் உம்முடைய சமூகத்தில் வந்து காத்திருந்து ஜெபிக்க கர்த்தர் என்னை விடுதலை ஆக்கினார், எனக்கு அற்புதம் செய்தார், என்னை வழி நடத்தினார் என்று சொல்லக்கூடிய சாட்சிகளோடு நிற்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்பட்டு விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் வழி நடத்தின தகப்பன், இனியும் நீர் எங்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதிகன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.